ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டு வந்து பார்த்திங்கன்னா ஓடிருன்னு கால்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள், லப்பர் பேண்டு போட்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ கண்ணு பாருங்கள், அது நண்டு கண்ணுன்னு நினைக்கிறேன் நான். இதை நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். நண்டு மட்டும் இல்லாமல் இன்னொரு ஐட்டம் ஒன்று இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா? எறா. இதையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இதையும் எறாவையும் க்ளீன் பண்ணணும், நண்டையும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். நண்டையும் க்ளீன் பண்ணுறேன், எறாவை ரெண்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வந்து பார்த்திங்கன்னா நண்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். உப்பு மஞ்சத்தூள் போட்டு 2-3 டைமு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சமைக்கணும். அடுத்து அதுக்கு முன்னாடி நான் எறாவை க்ளீன் பண்ணி எடுத்தால் நண்டு சமைக்கவே ஆரம்பிக்கணும். நான் எறா ஃபுல்லாக நான் தொடவே இல்லை, ஒன்று கூட நான் க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எறாவை க்ளீன் பண்ணுறேன். இதை க்ளீன் பண்ணுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு போடலை. அடுத்த டைம் நான் நண்டு வாங்கினேன்னா க்ளீன் பண்ணுற வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள். நண்டு குக்கிங் வீடியோ பார்ப்பேன், போடுவேன், அதையும் மறக்காமல் பாருங்கள்.